மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தின் போது கிரான் பாலத்தின் விடயம் சம்பந்தமாக பேசப்பட்டிருந்தது. மேலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிகவும் அனர்த்தத்துக்கு, வெள்ள அனர்த்தத்துக்கு உருவாகுகின்ற ஒரு பிரதேசமாக கிரான் பிரதேசம் இருக்கின்றது. அதிலும் விசேடமாக நில தொடர்பற்ற ஒரு நிலைமை ஒன்று அந்த காலப்பகுதியில் இடம்பெறும். காரணம், இந்த பால பாலம் என்ற விடயம் சரியான முறையில் அமையாத விதத்தின் காரணமாக. ஆகவே நீண்டகால மட்டக்களப்பு பிரதேசத்துக்கு நீண்ட காலமாக தேவையாக இருக்கின்ற இந்த பாலம் தொடர்பாக நாங்களும் தொடர்ச்சியாக கருத்துரை செய்து கொண்டிருக்கின்றோம். எனது பாராளுமன்ற தேர்தலின் போது ஒரு வாக்குறுதியாக எனது இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நான் குறிப்பிட்டிருந்தேன் கிரான் பாலத்தை அமைப்பது தொடர்பாக. அதிலே நாங்கள் அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். கடந்த வாரம் கடந்த காலப்பகுதியிலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வீதி அதி அபியார் வீதி அபிவிருத்தி சபையின் தலைவரும் அமைச்சருமாக இருக்கின்ற பிமல் ரட்நாயக் அவர்கள் வருகை தந்திருந்தார். அவரது காலப்பகுதியிலே நாங்கள் அந்த விடயத்தை நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பேசியிருந்தோம். அதிலே அவர் குறிப்பிட்டிருந்தார் ஒன்பது மில்லியன் பில்லியன் மன்னிக்கவும் ஒன்பது பில்லியன் ரூபாய் பெறுமதியான நிதி தேவை இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். ஆகவே அதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை நாங்கள் இடம்பெற்று நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். அதிலே நிதிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிகளை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே யூபன் யுஎன் ஹபிடாட் நிறுவனத்தினூடாகவும் நிதி ஒதுக்கீடுகளை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று கடந்த நேற்று முன்தினம் இடம்பெற்ற வேர்ல்ட் பேங்க் புரோகிராமின் ஊடாகவும் கூட எமது மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் சுனில் ஹந்துநெத்தி அவர்களின் ஊடாக நாங்கள் இந்த தேவைப்பாடை முன்வைத்திருந்தோம். அதனூடாக ரெண்டாயிரத்தி நானூறு மில்லியன் ரூபாய்களை நாங்கள் தேவையாக நிர்ணயித்திருந்தோம். அந்த தொகைகளையும் தருவதாக வேர்ல்ட் பேங்கினூடாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதாக அறியக்கூடியதாக இருந்தது. வெகு விரைவில் இந்த பாலத்தை நிர்மாணிப்பதற்கான வேலைகளை நாங்கள் ஆரம்பிப்போம் என எதிர்பார்க்கிறோம்.